ஒரு இரட்டைத்தன்மையான ராசி. அப்போ எப்பொழுதுமே ஒரு பிளான் ஏ அப்படின்னு ஒன்று இருக்கும் பொழுது இவர்கள் ஒரு பிளான் பி அப்படிங்கிறதையும் இவர்கள் வைத்திருப்பார்கள். இது மூன்றாவது ராசி அப்படிங்கும் பொழுது இந்த மூன்றாம் இடம்ங்கிறது தொடர்புகளை குறிகாட்டக்கூடியது. அப்போ அந்த தொடர்புகள், கம்யூனிகேஷன், இந்த புத்திசாலித்தனத்தை குறிக்காட்டக்கூடியது புதன் வந்து இந்த ஜாதகத்துக்கு, அதாவது இந்த ராசிக்கு, இந்த லக்னத்துக்கு அவர் தான் அதிபதியாக வருகிறார். இந்த மிதுனத்துல திருவாதிரை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராகுவின் முழு நட்சத்திரம் வந்து இங்க இடம் பெற்றிருக்கிறது. இப்போ இந்த திருவாதிரையினுடைய அம்சம், ராகுவுடைய அம்சம் என்னன்னா, இன்னைக்கு கலிகாலத்துக்கு பிரதானமான கிரகம் அப்படிங்கிறது இந்த ராகு தான். இது ஒரு காற்று ராசி. அப்போ வேக வேக வேகமாக ஒரு விஷயத்தை பிடித்து கொண்டு இந்த காற்றில் எப்படி ஒரு செய்திகள் வேகமாக பரவுகிறதோ அந்த அளவுக்கு நல்ல ஸ்பீடாக ஒரு விஷயத்தை, ஒரு புத்திசாலித்தனத்தை கொண்டு மேலும் மேலும் மெருகேற்றி கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த மிதுனராசி சகோதரிகள்கிட்ட நம்ம பார்க்க முடியும். இவங்களுடைய பேர்லாம் அதிகம் பார்த்தோம்னா இந்த கா கவிதா, காவ்யா, கோ கோகிலா, கோகிலா வாணி, இந்த மாதிரியான பெயர்கள்லாம் இவர்களுக்கு நிறைய இவர்களுக்கு இந்த மாதிரி பெயர்கள் எல்லாமே வரும். கூ இந்த மாதிரி எழுத்துக்கள்ல கூட இவர்களுடைய பெயரை நாம் பார்க்க முடியும். இவர்கள்ட்ட வந்து எப்பொழுதுமே ஒரு புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது உண்டு.